ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான Samsudeen Media வழங்கும் Samsudeen kitchen show. இன்னைக்கு நம்ம சம்சுதீன் கிச்சன் ஷோல பார்க்க போற ரெசிபி என்னன்னு கேட்டீங்கன்னா கேரட் அல்வா. வாவ், கேட்கும் போதே நாக்கெல்லாம் ஊறுது பார்த்தீங்களா? கேரட்டை பல பேருக்கு சமைச்சா பிடிக்காது. ஆனால் இப்படி சமைச்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நான் தேவையான அளவுக்கு 3/4 கிலோ கேரட் எடுத்திருக்கிறேன். அதோடு சேர்த்து கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அதோடு சேர்த்துட்டு முந்திரி பருப்பையும் எடுத்திருக்கிறேன். கேரட் அல்வாவுக்கு ரொம்ப முக்கியம் வேற ஒண்ணும் இல்லைங்க. என்னதுன்னு கேட்டுக்கிறீங்களா? நெய் தாங்க. நெய் எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு கேரட் அல்வாவில் ருசியை கொடுக்கும். அதனால நெய்யை பயன்படுத்துங்க. நான் பயன்படுத்தும் பொழுது இருக்கக்கூடிய பிராண்டட்லாம் நீங்க பார்த்து இதைத்தான் வாங்கணும் அதைத்தான் வாங்கணும்னா இல்லை, உங்க உங்க விருப்பம். எனக்கு என்ன கிடைக்குதோ அதை தான் நான் பயன்படுத்துறேன். எல்லாத்துலயும் நம்ம நியாயத்தை பேசணுமா இல்லையா? அதனால சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்போ ஒரு பேன்ல நம்ம நெய்யை விட்டு அதுல முந்திரி பருப்பை வதக்கி எடுத்துக்கலாம். ஏன் இப்படி நம்ம வதக்கி எடுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது, அதனால தான் வதக்குறோம். கொஞ்சமா கிறிஸ்மஸ் பழம் இருந்துச்சுன்னா போடுங்க. ஏன் இதெல்லாம் நம்ம போட்டு முதலே வதக்கி எடுக்கிறோம் அப்படின்னா இதை கடைசியில நம்ம பயன்படுத்தணும். முதலே இதே எண்ணெயிலேயே, அதாவது நெய்யிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், சரிங்களா? அவ்வளவுதான். கொஞ்சம் எனக்கு கரிந்தாதான் முந்திரி பருப்பை பிடிக்கும். நெய்யில முருக விட்ட முந்திரிய எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அப்பாடா, எனக்கு சாப்பாடே வேணாம், ஒரு தட்டு நிறைய கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அதனால நான் கொஞ்சம் கறியை விட்டு தான் எடுப்பேன். நீங்களும் அப்படி பயன்படுத்துங்க. இதே நெய்யிலேயே நீங்க திருவி எடுத்து வச்சிருக்கிற கேரட்டையுமே பயன்படுத்திடுங்க. அவ்வளவுதான். நான் 3/4 கிலோ கேரட் எடுத்திருக்கிறேன். அதோட சேர்த்துட்டு ஒரு 200 கிராம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கிறேன். 10 கிராம் ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். நெய் பாத்தீங்கன்னா 3/4 கிலோ நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அதனால நெய் வந்துட்டு ஒரு 200 ml எடுக்கலாம். 200 ml வேணுமா? கண்டிப்பா 200 ml இருந்தா நல்லா இருக்குங்க. அதுல முதலாவது ஒரு 100 ml விட்டு லைட்டா வந்துட்டு நம்ம முருவ விட்டு எடுக்கிறோம் இல்லையா முந்திரிய, அதோட சேர்த்து நம்ம வந்துட்டு இதையும் வதக்கிடுறோம். அதனால முதல்ல ஒரு 100 ml, கடைசியில ஒரு 50 ml லாஸ்ட்ல விட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். 3/4 கிலோ கேரட்டுக்கு 1/2 லிட்டர் பாலுன்னு அளவெடுத்து வச்சுக்கோங்க. 1/2 லிட்டர் பால்ல நான் வந்து பாத்தீங்கன்னா 300 ml அப்பவே விட்டு நல்லா பெரட்டி குக்கர்ல ஒரு 5-6 விசிலுக்கு வச்சு எடுத்துடணும். ஏன் நம்ம வந்துட்டு 5-6 விசிலுக்கு வச்சு எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பனா தான் நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்களா உங்களுக்கே தெரியும் கேரட்டு மசிஞ்சிரும். கேரட் மசியறது சாதாரண விஷயம் இல்லை. பல பேருக்கு கேரட்டை பச்சையா பால்ல அடிச்சு குடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அதுல திரி திரியா நிற்கும். அதுவே பால்ல லைட்டா வேக வச்சு அடிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு வரும். நான் கூட நிறைய இடத்துல அதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கூட ஒருத்தருக்கு கேரட் வந்துட்டு மில்க் ஷேக் செஞ்சு காட்டுறேன். இப்ப பாருங்க, தேவையான அளவுக்கு மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய பாலையும் விட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இதுல நம்ம தண்ணியே பயன்படுத்தக்கூடியதாகவே இல்லை, எல்லாமே பால் தான். அப்பனா தித்திப்பு எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. மனமும் சுவையும் ருசியும் வேற லெவல்ல அள்ளி காட்டும். இப்ப பாருங்க, லைட்டா அது மேல இருக்கக்கூடிய ஏலக்காவுடைய தொலியை எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏல அரிசியை பயன்படுத்துறேன். சில பேர் இதை பவுடரா அரைச்சு எடுத்துப்பாங்க. உண்மையை சொல்ல போனா எங்க வீட்டுல அன்னைக்கு மிக்சி வேலை பார்க்கலங்க. அதனால அப்படியே வந்துட்டு பாத்தீங்கன்னா மேல இருக்கிற தொலியை மட்டும் எடுத்துக்கிட்டு உள்ள இருக்கிற பருப்பு அப்படியே எடுத்து போட்டுறேன். நம்ம எல்லாத்துலயுமே உண்மையை பேசுறவங்க இல்லையா, அதனால இதுலயே உண்மையை சொல்லிடுறேன். இப்போ ஒரு கிண்டு கிண்டு விட்டுப்போம். ரொம்ப கிண்டணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில்வர் சட்டியில தான் நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா வந்துட்டு இது மாதிரி வத்த வைக்கக்கூடிய எந்த ஒரு உணவு பதட்டத்தையும் செய்யணும். அப்புறம் தான் சீக்கிரமா வேகும். ஆனா அதே சமயத்துல அது அடியும் பிடிக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையா பயன்படுத்துங்க. இப்போ பால் வத்திய பிறகுதான் நீங்க வந்து சர்க்கரை போடணும். பாலுக்கு முன்னாடியே சர்க்கரையை போட்டு தயவு செஞ்சு திரைய வச்சிடாதீங்க. காய்ச்சின பாலா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. நான் பச்சை பாலை பயன்படுத்தினது நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்கிறது எனக்கு தெரியும். அவ்வளவுதான், நல்லா கிண்டி விடுங்க. கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருங்க. அடி மட்டும் பிடிக்க விட்டுறாதீங்க. கையு கூட சில பேருக்கு வலிக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கிறதுனால. கூட ஒரு ஆளை துணைக்கு வச்சுக்கோங்க. நான் என் கூட ஒரு நண்பனை துணைக்கு வச்சுக்கிட்டேன். கடைசியில அதுவே எனக்கு வினையா போச்சு. குக்கர் மூடிய திருப்பி மூடி நல்லா வந்துட்டு பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்துட்டு வேக வைக்க போறோம். நம்ம வந்துட்டு விசில் போட்டுலாம் மூடக்கூடாது, வேற மூடிலாம் தேவையில்லை. குக்கரையே திருப்பி திருப்பி நீங்க மூடி மூடியே பயன்படுத்துங்க. அப்பனா தான் சீக்கிரமா வேகும். இருக்கிற பால் எல்லாம் அந்த கேரட் உறிஞ்சி எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, முந்திரி பருப்பு எடுத்து போடுறோம். நம்ம ஏற்கனவே வறுத்தது தான். நம்ம முந்திரியும் கிறிஸ்துமஸ் பழத்தையும் வறுத்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அதைத்தான் இப்ப பயன்படுத்துறோம். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நல்ல ஒரு நொடி பொழுதுல இப்ப ரெடி ஆக போகுது. அவ்வளவுதாங்க. வீட்டுல செஞ்சு பாருங்க, ரொம்பவே ஈஸி. நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது கேரட்டு. ஆனா இப்படி செஞ்சு பாத்தீங்கன்னா பிடிக்காதவங்களுக்கு கூட கேரட் அல்வா செஞ்சு சாப்பிட்டானா அவ்வளோ ருசியா இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு 50 ml முதலாவதாக விட்டு இப்ப லைட்டா கிண்டி எடுத்துக்கிறேன். இன்னொரு 50 ml அடுத்தது நம்ம பயன்படுத்தணும். ஏன் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நெய்யை கடைசி நேரத்துல விடுறோம்னா ருசியும் அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு கொடுக்குங்கிறதுக்காகத்தான் நான் அப்படி சொல்றேன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. வீட்டுல செஞ்சு பார்த்து பக்கத்துல இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்தேன். குறிப்பா என் நண்பனுக்கு கொடுத்தேன். வேற லெவல்ல இருந்துச்சு. நீ பண்ணதுலேயே உருப்படியான காரியம் இது ஒண்ணுதான் அப்படிங்கிறான். அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாம் பிடிக்காதாடான்னு கேட்டானா சிரிக்கிறான். இதுதாங்க காலம். பாருங்க, நல்லா அற்புதமா செஞ்சு எடுத்துக்கிட்டோமா. இவ்வளவுதான் வீட்டுல செஞ்சு பாருங்க. உங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். கேரட்ல இருக்கக்கூடிய கெராட்டினாய்ட்ஸ் உடலுக்கு ரொம்பவே நல்லது. கேரட்டை தினம் எடுத்தா கேன்சர் வருமானு தத்துவ பாடல்களை தான் கல்லூரி படிக்கும் போது எழுதி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேங்க. கேரட் வந்துட்டு ரொம்பவே அற்புதமானதும் கூட. கலர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா, கேரட்டை சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். கலர் ஆகக்கூடியவங்களுக்கு கேரட் வந்துட்டு ரொம்பவே அருமருது. நீ ஏன்டா சாப்பிடக்கூடாதுன்னு என்னையும் திருப்பி கேட்கக்கூடாது. கருப்பா இருக்கிறதா அழகுங்கிறதுனால நம்ம அப்படியே விட்டுறோம். இப்ப என் நண்பனுக்கு கொடுக்க போறேன் கேரட் அல்வாவை. அவன் தின்னு பார்த்துட்டு சொல்ல போறான்.
வேற லெவல், வேற லெவல், சூப்பராக இருக்கு.